அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு ஐயா.
உங்க பேர் என்ன?
என் பேர் கோமதி.
சரி, நடிகர் விவேக் சாருடைய சொந்த ஊருன்னு சொல்லி கேள்விப்பட்டு வந்தோம்.
ஆ ஆ
பூர்வீக வீடு எதுன்னு கேட்டோம். அவங்க அப்பா வாழ்ந்த வீடுலாம் இதுன்னு சொன்னாங்க.
ஆ
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதான் அவங்க அப்பா பிறந்து வளர்ந்த வீடு இந்த வீடு தான்.
சரி.
அவனுக்குன்னு தனியா அவர் வீடு கட்டி வைக்கல.
ஆ.
அவங்க இடமெல்லாம் இருந்தது, காடு வரையெல்லாம் 7 ஏக்கர் காடு, 2 கிணறெல்லாம் இருந்தது. அவர் வித்துட்டு போயிட்டார்.
ம். வித்துட்டாரோ?
வித்துட்டார்.
அவங்க அப்பா என்ன வேலை பார்த்தாரு?
அவங்க அப்பா வாத்தியாரா இருந்து இன்ஸ்பெக்டர் ஆயிட்டார்.
சரி.
இன்ஸ்பெக்டர் ஆகி ரிட்டையர்ட் ஆன விட்டு வீடு சொந்த ஊர்ல வீடு கட்டுன்னு சொன்னோம்.
ம். ம்.
அவர் கெட்டலை. அவரை அலட்சியமா எண்ணிட்டு மக்கள்லாம் வசதியா இருக்காங்க, என் பிள்ளையெல்லாம் இங்க வராது, இங்க எதுக்கு வீடுன்னு கோயில்பட்டியில வீடு கட்டினார்.
ஆ. ம். சரி.
அதையும் அதை மகா வித்துட்டு போயிட்டான்.
கோயில்பட்டில் வீடு இருக்கா இன்னும்? சரி.
மகா வித்துட்டு போயிட்டான். அம்மா அதான் அவங்க அம்மா இறந்ததுக்கு அம்மா கொண்டு வந்தான்னு சொல்றேன்ல.
விவேக் சார் இங்கே வந்திருக்காரா? ம்.
அவங்க அம்மா இறந்து, அவங்க அம்மா சென்னையிலே இறந்து இங்க அவங்க சித்தி எல்லாரும் கூட இருந்து கொண்டு வந்து இங்க கிழக்க கல்லறையில அடக்கம் பண்ணியிருக்கு. இந்த மெயின் ரோட்ல அடக்கம் பண்ணியிருக்கு.
ம். ஆமாம். அவங்க அம்மா கல்லறை, அவங்க அப்பாவுடைய கல்லறை அங்கே இருக்கோ?
அவங்க அப்பாவும் அவங்க அப்பாவை கரண்ட் மிஷின்ல வச்சு சாம்பல் ஆக்கியாச்சு.
சரி.
சாம்பலை கொண்டாந்து வச்சு கல்லறை கட்டியிருக்கு. அம்மாவை சடலத்தை அடக்கம் பண்ணி கல்லறை கட்டியிருக்கு.
ஆ.
இவனுக்கும் அவங்க அக்காவை சாம்பலை கொண்டாந்து வச்சுதான் கட்டியிருக்கு.
அங்கே அஸ்தி வச்சு பண்ணியிருக்காங்க போல.
ஆமா ஆமா கட்டியிருக்கு.
3 பேருடைய சமாதி அங்கே இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆமா இங்க இருக்கு.
ஆ.
அது பொது கல்லறை, எங்க பூட்டனாரு கட்டின கல்லறை.
சரி சரி.
அதுல கொண்டாந்து அவ்வளோ
விவேக் சார் இந்த ஊருக்கு எத்தனை தடவை வந்திருப்பாரு?
அவன் ஒரே தரம் தான் வந்திருக்கான்.
ஒரு தடவை தான் வந்திருக்காரு.
ஒரு அவங்க அம்மா கொண்டு வந்திருக்கான்.
ஆ.
அவங்க அப்பா இறந்த விட்டு அந்த அத்தியை கொண்டாந்து கல்லறையில வச்சிருக்கான். வீட்டுகளுக்கெல்லாம் ஊர்களுக்கெல்லாம் வரல அவன்.
ஆ.
அதோட அந்த கல்லறையோட திருப்பிட்டான்.
ஆ. விவேக் சார் கூட பிறந்தது எத்தனை பேர்?
3 பேர், 2 பொம்பளையும் அவன் ஒரு ஆள்.
சரி.
ஆ
உங்களுக்கு என்ன உறவு வேணும் அவரு? உங்களுக்கு என்ன உறவு வேணும் அவரு?
அவரு அதான் பெரியப்பா மகன் தம்பி.
ஆ, உங்களுக்கு தம்பி முறை வேணும்.
தம்பி பெரியப்பா மகன், நான் அவனுக்கு சித்தப்பா மகன்.
ஆ. சரி. விவேக் சார் எந்த சூழ்நிலையில படத்துக்கு போய் நடிக்க ஆரம்பிச்சாரு?
அது அந்த விவரம் நமக்கு தெரியாது.
தெரியல.
அவங்க சிறுதுலயே அவங்க கொண்டாந்து அறிமுகப்படுத்தலை.
ம்.
எந்த அவன் வந்து சட்டசபையில வேலை பார்க்கான், கிளார்க்கா இருக்கான்னு அவங்க அப்பா சொல்லுவாரு, அதுதான் தெரியும்.
சரி.
அவன் எந்த சூழ்நிலையில எப்படி அங்க நடிகர் ஆனான்னு அந்த விவரம் தெரியாது.
ஆ. ஓ, அப்ப நடிகர் விவேக் வந்து ஏற்கனவே அவர் கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருந்தாரோ?
ஆமா, முதல்ல கவர்மெண்டா இருந்தான். அவங்க அப்பாவும் கவர்மெண்ட் ஷாப் தான், அவனும் கவர்மெண்ட்ல
ஆ. ஆ.
சட்டசபையில கிளார்க்கா இருந்துதான் அந்த இந்த நடிகர்ல எப்படி இதுல உள்ள போனான்னா நமக்கு தெரியாது, அந்த விவரம் தெரியாது.
ம். சரி. விவேக் சார் இறந்த டயத்துல இந்த சொந்த ஊர்ல எப்படி அதோடைய தாக்கம் இருந்துச்சு?
அது ரொம்ப வருத்தமா தான் இருந்தது.
ஆ.
எத்தனை இருந்தாலும் பெரியப்பா மகன் தம்பி இல்லையா, அவன் வராட்டும் போகாட்டாலும் அந்த ஒரு ரத்த பாசமானது இறந்துட்டாங்கவும் சங்கடமா தானே இருக்கு.
நம்ம ஊர்ல உங்கள்கிட்ட வந்து பேசியிருக்காரா?
பேசியிருக்கா. அம்மா கொண்டு வந்து அடக்கம் பண்ணிட்டு வந்து கேட்டான், இந்த வீட்டுல யார் இருக்கா என்ன ஏதுன்னு. அப்போ மாடு பால் மாடு பசு வச்சிருந்தேன். அப்போ கண்ணுக்குட்டி, இந்த கண்ணுக்குட்டி பிறந்தது 7 நாள் அப்படின்னு சொன்னான். அதெல்லாம் பேசினான், வந்து அன்பா பேசினா. இன்னும் அம்மா கொண்டாந்துங்க வச்சாச்சுல அடிக்கடி வருவோம்னு சொல்லிட்டு போனான். மறு வருஷம் அவங்க அம்மாவுக்கு திதி கொடுக்கறதுக்கு வர்றதுக்குள்ள, சாமி கும்பிட வர்றதுக்குள்ள கொரோனா வந்துருச்சு. கொரோனாவில் அவனும் போயிட்டான். கொரோனாவால தான் திரும்ப அவன் வரல. கல்லறை கட்டி குடிச்சவன்னா குருகுசை கொடுக்க வாரம்னு தான் சொல்லியிருக்கான், வரல.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. சரி, இந்த ஊருடைய பேர் என்ன ஊரு? பெருங்கோட்டூரா?
பெருங்கோட்டூர். பெருங்கோட்டூர்.
சரி, சரிங்கம்மா, நன்றி.
ஆ.